Manikandan Shoeவில் Bluetooth இருந்துச்சா? எப்படி பிக் பாஸில் அலோவ் பண்ணாங்க? விதியை மீறிட்டாரா Manikandan அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் நிறைய கேள்விகள் வந்து இப்போ பரவிக்கிட்டு இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Bigg Boss six ஆரம்பித்து பல பிரச்சனைகளோட பரபரப்பாக போயிட்டுருக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சில பொருட்கள், அதாவது செல்ஃபோன், எலக்ட்ரானிக் சாதனங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான விதிமுறைகள்லாம் இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக போட்டியாளர்கள் வந்து மீறவே முடியாது. ஏன் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கும் வெளி உலகத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்கக்கூடாது. வெளி உலகத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்க போட்டியாளர்களுக்கும் தெரியக்கூடாது. உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வெளி உலகத்துக்கு தெரியவும் கூடாது அப்படிங்கிறது தான் இந்த விதிமுறையோட ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. இப்படி இருக்கும்போது மணிகண்டனும் மைனானந்தினியும் ஒரு விஷயம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் Manikandan என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னுடைய ஷூவில் வந்து Bluetooth மைக்லாம் இருக்குது, நிறைய வசதிகள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாரு. இதை பார்த்த உடனே பிக் பாஸ் டீம்லேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மணிகண்டனுடைய அந்த ஷூவை வந்து வாங்கிட்டு போயிட்டு அதில் உண்மையாகவே ப்ளூடூத் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே Manikandan வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் என்னுடைய ஷூ வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கன்ஃபியூஸில் தான் உட்காந்துருக்கிறாரு. அந்த டைமில் மைனானந்தினி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது உன்னுடைய ஷூவில் வந்து ப்ளூடூத் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னல, அதனால் செக் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு போயிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு Manikandan வந்து தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கடைசியாக பிக் பாஸ் டீம்லேருந்து அந்த ஷூ வந்து செக் பண்ணிவிட்டு மறுபடியும் Manikandan கிட்டே கொடுத்துட்றாங்க. இதை பற்றி மைனானந்தினி வந்து நிவாஷினி கிட்ட ரொம்ப டீப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில் ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதாவது அந்த ஷூவில் வந்து ப்ளூடூத் வசதிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே Manikandan ஷூவில் வந்து ப்ளூடூத் வசதிகள் இருந்துச்சா அப்படிங்கிறது இன்னும் நமக்கு கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஸோ ஒருவேளை அந்த ஷூவிலேருந்து அந்த ப்ளூடூத் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு கடைசியாக அந்த ப்ளூடூத்லேருந்து ஏதாச்சும் டிவைசஸ் வந்து கனெக்ட் ஆகிருக்கா, இதிலேருந்து ஏதாச்சும் தகவல்கள் வந்து பரிமாறி இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி அது வந்து நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னா மணிகண்டனுக்கு கண்டிப்பாக Red Card கொடுத்து வெளில அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம்.